சென்னை வானகரத்தில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் தனியாக இருந்த பெண்ணிடமிருந்து தங்கச் சங்கிலியை பறிக்க மர்ம நபர் முயன்றுள்ளார். இது தொடர்பான கண்காணிப்பு கருவி காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தர்பூசணி பழத்தில் ஊசி மூலம் செயற்கை நிறமூட்டி ஏற்றப்படுகிறது என்ற பொய்யான தகவலை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி சதீஷ்குமார் என்பவர் பரப்புவதாக குற்றம் சாட்டி சென்னை கோயம்பேடு வணிக வளாகத்தில் வணிகர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மேட்டுப்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் தொழிற்சாலையில் பணியாற்றும் காசாளர் சுவிக்கியா என்பவரை கட்சவி மூலம் தொடர்பு கொண்ட ஒருவர் ஆலை உரிமையாளர் பேசுவதாக கூறியுள்ளார். புதிய திட்டம் தொடர்பாக அதிகாரிகளிடம் பேசிக் கொண்டிருப்பதாகவும் உடனடியாக ஆலையின் வங்கிக் கணக்கிலிருந்து ஐந்து கோடி ரூபாயை தான் குறிப்பிடும் வங்கிக் கணக்குக்கு அனுப்புமாறு அறிவுறுத்தியுள்ளார். இதனை உண்மை என நம்பி பணத்தை பரிமாற்றம் செய்த காசாளர் அதன் பின்னரே தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்தார். அவர் அளித்த புகாரின் அடிப்படையில் வங்கதேச எல்லையில் மொபிக்குல் ஆலம் என்ற நபரை காவல்துறையினர் கைது செய்தனர். சென்னையில் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் இருபத்தைந்தாம் தேதி வரை மூன்று நாட்களுக்கு புதுப்பிக்கத்தக்க எரிசக்திக்கான ஆற்றல் என்ற தலைப்பில் சூரிய ஒளி ஆற்றல் கண்காட்சி நடைபெறவுள்ளது. இதுகுறித்த கலந்துரையாடல் கோவையில் உள்ள நட்சத்திர விடுதியில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட சூரிய ஆற்றல் கண்காட்சி ஒருங்கிணைப்பாளர்கள் சென்னையில் உள்ள கண்காட்சி மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்றனர்.